வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சி பொங்கி ஆனந்தமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு பிள்ளையாரப்பன் எதை பத்தி பேச சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத வழக்கம் போல இந்த பெட்டியை திறந்து அப்படி நான் அவர் என்ன போட்டிருக்கிறாரோ ஏதாவது ஒரு பேப்பரை எடுத்து, கீதை 2.0, அது என்னது கீதை 2.0? எவ்வளவோ கீதைகள் இருக்கே பிள்ளையாரப்பா. மொட்டையா கீதை 2.0 அப்படின்னா எனக்கு என்ன தெரியும்? எத்தனையோ கீதை இருக்கு. நான் ஒரு ஒரு கீதையா சொல்றேன், நீ ஆட ஆரம்பிச்சா நான் அதை ஏத்துக்கிறேன், சரியா? அனுகீதை, அஷ்டவக்கர கீதை, குரு கீதை, சிவகீதை, அவதூத கீதை, இல்லையா? நீ என்ன கீதை எல்லாமோ இருக்கே. பகவத்கீதை, ராம கீதை இருக்கு, அதுவும் இல்லையா? கணேச கீதை, உத்தவ கீதை. அப்பா, இவ்வளோ கீதை சொன்னதுக்கு அப்புறம் உத்தவ கீதை சொல்லணும்னு சொல்றீங்களா? அதுக்கு என்ன சொல்லிட்டா போகுது. இப்ப இந்த உத்தவர் யாரு அப்படின்னு ரொம்ப பேருக்கு ஒரு ஒரு ஆமா மகாபாரதத்துல அவரை பத்தி படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணனை போலவே இருப்பார். அசப்புல அப்படி பார்த்துட்டாங்கன்னாக்கா கிருஷ்ணா அப்படின்னு எல்லாரும் கும்பிட்டுடுவாங்களாம். ஏன்னா அதே நிறம், அதே உயரம், அதே சுருட்டை முடி, அதே அழகு, அப்படியே அவரை உரிச்சு வச்ச மாதிரி இருக்கிறவர் தான் உத்தவர். எப்படி அப்படின்னு கேட்டாக்க, கண்ணனுடைய அப்பா வாசுதேவர், வசுதேவருக்கு தேவபாகர் அப்படின்னுட்டு ஒரு தம்பி, அவருடைய மகன்தான் இந்த உத்தவர். அவருக்கு வந்து கண்ணன் கிட்ட பக்தின்னு ஒண்ணும் கிடையாது, அவர்கிட்ட ரொம்ப பிரியம் ஜாஸ்தி. எங்க அண்ணா, கண்ணா நீ எங்க அண்ணா அப்படின்னுட்டு ரொம்ப ரொம்ப பிரியமா இருப்பார். ஒரு முறை கிருஷ்ணரானவர், எனக்கு இந்த பூலோகத்தில் நான் எதற்காக அவதாரம் பண்ணினேனோ அந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் வைகுண்டம் போகணும் அப்படின்னு அவர் காத்துட்டு இருந்த நேரத்துல உத்தவர் வரார். கண்ணா, ஏன் இங்க நீ இப்படி தனியா உட்கார்ந்துருக்க அப்படின்ன பொழுது, என்னுடைய வம்சம் எல்லாம் முடிஞ்சுது, என்னுடைய பணிகள் எல்லாம் முடிஞ்சுது, இனி நான் வைகுண்டத்துக்கு போக வேண்டிய என்னுடைய அவதார நோக்கம் முடிந்து விட்டது, அதனால நான் வைகுண்டம் போக போறேன், அதுக்கு தான் காத்துன்னு இருக்கேன், என் நேரத்திற்கு காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு. அதாவது மனிதனா பிறந்ததுனால அவர் எனக்கு நேரம் வந்தால் நான் போகணும் அப்படின்னு சொன்ன உடனே உத்தவர் சொன்னாராம், கண்ணா அப்படி சொல்லக்கூடாது, நீ வந்து கீதை சொன்ன அர்ஜுனனுக்கு, அதுவும் குருட்சேத்திர போர் நடக்கிற அந்த களத்துல நீ சொன்ன, ஆனா அதெல்லாம் எனக்கெல்லாம் புரியல. ஜீவன், இயற்கை, காலம், கர்மம், செயல் அப்படின்னு இந்த 5 விஷயத்தை முக்கியமா வச்சு நீ என்னெல்லாமோ சொன்ன. எனக்கு தெரிஞ்ச அளவுல ஞானத்தெல்லாம் உனக்கு சொல்லிட்டேன்ப்பா, ஆனா உனக்கு எது சரின்னு படுறதோ அதை செய் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்ச. அப்புறம் பலனை எதிர்பார்க்காதே, உன் கடமையை செய், எதெல்லாம் முடியாதோ அதெல்லாம் நீ சொல்லிட்ட, எனக்கு அது புரியவே இல்லை. எனக்கு புரியறாப்ல நீ ஏதாவது உபதேசம் பண்ண வேண்டாமா அப்படின்னு கேட்ட பொழுது கிருஷ்ணர் சொன்னாராம், எனக்கு அப்படின்னு நீ கேட்கிறே, நீ யாரை வச்சு சொல்ற அப்படின்ன பொழுது, நீ முதல்ல சொன்னது அந்த ஞானம் எல்லாம் ரொம்ப படிச்சவங்களுக்கு அல்லது அனுபவப்பட்டவங்களுக்கு, சாதாரண பாமர மக்களுக்கு புரியறாப்ல எப்படி நீ எனக்கு ஒரு கீதை சொல்லித்தாயே அப்படின்ன பொழுது கண்ணன் சொன்னாராம், அப்ப இது உத்தவ கீதை, அது அர்ஜுனனுக்காக சொன்னது, பகவான் சொன்னது பகவத்கீதை, இது உனக்காக நான் சொல்லுகிறேன் உத்தவ கீதை, இந்த கதையை கேளு அப்படின்னார். எதையுமே ஒரு அழகா கதையா சொல்ற பொழுது நமக்கும் அதுல சுவை அதிகமா இருக்கும் இல்லையா? கீதையில எத்தனையோ வகை இருந்தாலும் இந்த உத்தவ கீதை மிகவும் எளிதானது அப்படிங்கிறதுனாலதான் அதை இன்னைக்கு சொல்லலாம் அப்படின்னுட்டு பிள்ளையார் எனக்கு கீதை 2.0 அப்படின்னு எழுதி போட்டிருக்கிறாரு. யது அப்படின்னுட்டு ஒரு அரசன் ஒரு அவதூத்தரை பார்க்கிறான். அவதூத்தர்னா மகா ஞானி, எல்லாத்தையும் துறந்தவர். அவருக்கு சுகம், துக்கம், இனிப்பு, கசப்பு, வெறுப்பு, கோபம் எதுவுமே கிடையாது. அவர் பாட்டு ஆனந்த நிலையில இருப்பாரு. அந்த மாதிரி நிலை நமக்கெல்லாம் வரமாட்டேங்குது. ஆவுன்னா கஷ்டப்படுறோம், ஆவுன்னா கோவப்படுறோம், ஆவுன்னா நமக்கு ஒண்ணும் புரியல. அவர் அவதூத்தர்னா அப்படிப்பட்ட ஒரு நிலை, உன்னதமான ஒரு நிலைக்கு அவர் இருக்கிறார் அப்படின்னா, அப்ப அந்த யது கேக்குறான். அந்த கதையை சொல்லும் பொழுது அவர் கண்ணனையே பார்த்துட்டு இருக்காரு உத்தவர். என்ன என்ன நான் சொல்றது உனக்கு புரியுதா? இல்ல கண்ணா, நான் இவ்வளவு நாள் உன்னை என்னுடைய அண்ணனா பார்த்துட்டு இருந்தேன். இப்ப நீ ஏதோ சொல்ற பொழுதுதான் நீ பரபிரம்மங்கிறது எனக்கு தெரியுது. இதுக்கு முன்னால கூட ஒரு தரம் தெரிஞ்சது அப்படின்னார். என்ன நான் கதையை சொல்லவா இல்ல நீ உன் கதையை சொல்றியா அப்படின்னு கேட்ட பொழுது, இல்ல கண்ணா, நீ ஒரு தரம் என்ன சொன்ன, அந்த கோகுலத்தை விட்டு இங்க வந்த பொழுது என்னதானே நீ அனுப்பிச்ச, நீ போய் அந்த கோபிகைகளுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு வா உத்தவா, ஏன்னா நான் இல்லாம அவங்கெல்லாம் ரொம்ப நொந்து போயிருப்பாங்க, தயவு செய்து நீ போறியா அப்படின்ன பொழுது நான் போறேன் அப்படின்னு. அப்ப எனக்கு உன்னை பத்திய முழுமையான அறிவு இல்லை, நான் தேர்ல ஏறி அங்க அந்த விரஜபூமிக்கு போன பொழுது தூரத்துல உன்னுடைய தேரை பார்த்துட்டு அவங்க எல்லாரும் ஆஹா கண்ணன் வந்துட்டான் கண்ணன் வந்துட்டான் ஓடோடி வந்தாங்க. வயசானவங்க, சின்னவங்க, பெண்கள் எல்லாரும் ஓடி வந்தாங்க. என்ன தூரத்துல பார்த்துட்டு நீனு தான் நினைச்சுக்கிட்டாங்க, கையெடுத்து கும்பிட்டாங்க. அதே மஞ்சள் கலர் வஸ்திரம், நீல கலர்ல உத்தரியம், அதே மாதிரி நான் இருக்கிறதுனால எல்லாரும் ஓடி வந்துட்டு கிட்ட வந்ததுக்கு அப்புறம் ஏ இது கண்ணன் இல்லடி அப்படின்னு ஒத்தி சொன்னா எல்லாரும் கோரஸ் பண்ணாங்க. ஆமா இது கண்ணன் இல்லை, நீங்க யாருன்ன பொழுது நான் அவருடைய தம்பி உத்தவர்னு சொன்னேன். என்ன அப்படின்ன போது கண்ணன் வந்து உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்ல சொல்லி இருக்கிறான், அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்ன பொழுது எல்லாரும் வாங்க நம்ம தனியா ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து எல்லாரும் பேசலாம் அப்படின்ட்டு அந்த விரஜபூமி மக்களோட கோபியர்களோட உத்தவர் உட்கார்ந்து பேசும்போது கண்ணன் எப்படி இருக்கான், எங்களெல்லாம் நினைக்கிறானா? நினைக்க மாட்டான். அவனுக்கு உறவுக்காரங்களோட இருக்கிற போது எங்களோட நினைவெல்லாம் எப்படி வரும்? இங்க இருந்த வரைக்கும் உரல்ல கட்டினாங்க, மரத்தை உடைச்சான், வெண்ணையை திருடினா, நாங்க அதெல்லாம் நினைச்சு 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 தயிர் கடையிற போது கூட கண்ணன் நினைவுதான், பால் கறக்கும் போது கூட கண்ணனுடைய நினைவு தான். நாங்க அவனுடைய நினைவிலேயே மூழ்கி இருக்கோம். ஆனா கண்ணன் எங்களெல்லாம் நினைக்கிறானா அப்படின்னு எல்லாரும் கண்ணீர் விட்ட போது உத்தவர் சொன்னாரு, நிச்சயமாக நினைக்கிறான். அவன் அங்க இருந்தா கூட அவனுடைய மனசெல்லாம் அவனுடைய கருணையெல்லாம் உங்களோட தான் இருக்கு. ஏன்னா இங்கே வாழ்ந்தவன் இங்கே வளர்ந்தவன் அப்படிங்கிறதுனால. அப்ப இப்ப உங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டபோது நாங்கள் எங்களுடைய கடமைகளை செய்து கொண்டிருக்கிறோம் நாங்க. அதுல எனக்கு ஒண்ணு புரிஞ்சது கண்ணா, என்ன தெரியுமா? ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கோம், அதோ இப்ப நாங்க போறதுக்கு தயார், எங்க உயிரை விடுவதற்கு தயார். ஆனால் கண்ணன் இங்க இருந்து போறதுக்கு முன்னால எங்கள்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா, நான் வருவேன், உங்கள் அனைவரையும் உய்விப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். நான் வருவேன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக நாங்க அப்படியே உயிரெல்லாம் போக கூடாதுன்னு பிடிச்சுன்னு உட்கார்ந்துருக்கோம். இன்னைக்கு உங்களை பார்த்த உடனே கண்ணனே வந்துட்டான்னு நினைச்சுட்டு இருந்தோம் அப்படின்ற போது இல்ல இல்ல அவன் தான் என்ன அனுப்பிச்சா, நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்கன்னுட்டு. அப்ப அவங்கெல்லாம் சொல்றாங்க, எங்களுடைய வாழ்க்கை கண்ணனால் நடக்கிறது, கண்ணனே எங்கள் உயிர் மூச்சு, நாங்க சாப்பிடுறது, வாழ்க்கை நடத்துவது, இந்த குழந்தைகள் வளர்வது எல்லாமே கண்ணனால். அதனால எங்களையும் கண்ணனையும் பிரிக்க முடியாதுங்கிற ஒரு உணர்வு எங்களுக்கு, எங்களுடைய உயிரோடு கலந்து விட்டான். அதுதான் எங்களுக்கு புரியுறதுன்ன பொழுதுதான் அப்பதான் உத்தவருக்கு தெரியறது, இவங்களுடைய இந்த பக்தி, பிரேம பக்தி எல்லாவித பக்தியும் விட மிகவும் உயர்ந்தது. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, தனக்காக வாழவில்லை அவர்கள், எல்லாமே இறைவன், எல்லாமே அவன்தான், எல்லாமே கண்ணன் தான் நினைக்கிற பொழுது அவங்க அளவுக்கு எனக்கு ஞானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கண்ணனுக்கிட்ட இத சொல்றேன், நீ வரேன்னு சொல்லியிருக்கியான், அவங்க எல்லாருக்கும் முக்தி தரேன்னு சொல்லியிருக்கியான் கண்ணாங்கிறத போய் சொல்றேன், அவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு போய் சொல்றேன்னுட்டு அந்த கோபியருடைய கால் மண்ணெல்லாம் எடுத்து தன்னுடைய அங்கவஸ்திரத்துல முடிச்சு போட்டுக்கிட்டாராம். காரணம், இவங்க கால் தூசி நான் பெற மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டாக்க, இவங்களுடைய பக்தி அளவுக்கு நான் கண்ணனை புரிஞ்சுக்கல. இவங்களுடைய தான் உண்மையான பிரேம பக்தி, உண்மையான அந்த கண்ணன் மேல அவங்க வச்சிருக்கிற பக்திக்கு ஈடு இணையே கிடையாதுங்கிறத புரிஞ்ச பொழுதுதான் நீ பரம்பொருள், அவர்களுக்குள்ள நீ இறங்கி இந்த மாதிரியா பேச வைக்கிற அப்படின்னு நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கண்ணன் எப்பவோ நடந்தது, அது எதுக்கு நீ இப்ப சொல்லிட்டு இருக்க? இல்ல கண்ணா, அந்த புழுதி நான் இன்னும் வச்சிட்டு இருக்கேன், அவங்க காலடி மண்ணு நான் இன்னும் வச்சிட்டு இருக்கேன். காரணம், உன் மேல எனக்கு அந்த நீ பரம்பொருள் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு ஞானம் அங்கதான் பிறந்தது, அதுக்காக தான் நீ என்ன அனுப்பிச்சியோ. இவனுக்கு சாதாரணமா ஒன்னும் புரியாது, மாடு மேய்க்கிற குடும்பம் தானே அப்படின்னு நினைச்சீங்களோ அப்படின்னு கேட்டபோது, ஏ மாடு மேய்க்கிற இடத்துல நான் வளர்ந்தேன், நீ எங்க வளர்ந்த, நீ தேவபாகருடைய. அது சரி கண்ணா, உனக்கு தம்பின்னா நானும் அதே மாதிரிதானே இருப்பேன் அப்படின்ன பொழுது, இந்த விளையாட்டெல்லாம் வேண்டாம், நீ கேட்ட உத்தவ கீதையை நான் சொல்லுகிறேன் அப்படின்ன பொழுது ரொம்ப சீரியஸா உட்கார்ந்துட்டு, இப்ப சொல்லு கண்ணா, அந்த யதுங்கிற அரசன், சரி அங்கேருந்து வந்துட்டியா, அவர் ஒரு அவதூத்தரை பார்த்தாருன்னு சொன்னேன்னா, அந்த அவதூத்தரை இந்த யது கேக்குறான், நீங்க மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்கீங்க, நீங்க பாட்டு சுத்திட்டு இருக்கீங்க, சாப்பிடணும்னு தெரியல, சாப்பிடுற போது சாப்பிடுறீங்க, வேண்டாட்டா வேண்டாங்கிறீங்க, கோபமே வரமாட்டேங்குது, நீங்க என்ன எப்படி உங்களால இவ்வளவு ஆனந்தமாக திரிந்து கொண்டு இருக்க முடியறதுன்னு கேக்குறான். அந்த திரிந்து கொண்டு இருக்கிற வார்த்தை என்னன்னு கேட்டா, தன்னுடைய நினைவு இல்லாம அது பாட்டு ஒரு ஆனந்த நிலை, பரமானந்த நிலையில சுத்தின்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்ட பொழுது, உங்களுக்கு யார் குரு அப்படின்னு அந்த யது அரசன் கேக்குறான். எனக்கு 24 குரு, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல. யாரெல்லாம் தெரியுமா? இந்த மண்ணு, இந்த ஆகாயம், அக்னி, நீர், காற்று, மாடப்புறா, மலைப்பாம்பு அப்படின்னு அவர் ஒரு லிஸ்டே கொடுக்கிறார். இருங்க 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 அரசே, நான் சொல்றது புரியலையான்னு போது எனக்கு நிஜமாவே புரியல, இருங்க, உங்களுக்கு 24 குருவா, அதுல யாரு முதல்ல அப்படின்னு கேட்ட பொழுது, முதலில் மண். மண்ணுக்கிட்டே நான் பல விஷயங்களை கத்துண்டேன். எப்படி அப்படின்னு கேட்ட பொழுது, மண் தனக்கு கெடுதல் செய்தாலும் அவர்களுக்கு நன்மையை செய்கிறது, அதை புரிந்து கொண்டேன். எப்படி அப்படின்னு கேட்டா, இந்த மண்ணை எல்லாரும் மிதிக்கிறோம், விலங்குகள் மிதிக்கிறது, நாமும் மிதிக்கிறோம், அதை கடப்பாறையால் தோண்டுகிறோம். அந்த மண்ணை எவ்வளவெல்லாம் தொல்லப்படுத்தலாமோ அத்தனையும் நாம பண்றோம். அப்ப கூட விருட்சங்கள் வளர்கின்றன, கனி கொடுக்கிறது, நிழல் தருகிறது. அந்த மண்ணுல இருந்து நாம என்னெல்லாம் கத்துக்கிறோம்னா, நீர் வளத்தை சேர்த்து வச்சுட்டு நமக்கு எப்ப வேணுமோ கொடுக்கறது. இந்த மண் மாதா நம்மளை கோவிச்சுக்கிறதே இல்லை. கடைசியில நம்மை மண்ணுக்குள்ளேயே அவ அணைத்துக் கொள்கிறாள். அது போல பிறருக்கு நல்லது மட்டுமே செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தது இந்த பூமி தாய் அப்படின்னு பொழுது, அதாவது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க டேக்கிங் it for granted அப்படிம்பாங்களே, என்னமோ மண்ணு பூமி நம்ம நடக்கிறோம், அதை தோண்டுறோம், ஓட்ட போடுறோம், அப்படியே இது பண்றோம். அப்படி இல்லை, அதுகிட்டே நீ என்ன கத்துண்டேங்கிறத அவன் சொல்லும் பொழுதுதான் அரசனுக்கு புரிகிறது. இப்ப நமக்குமே புரியுமே, இந்த பூமி மாதா மாதிரி ஒரு பொறுமை, எதுக்கும் கோவிச்சுக்காம பதிலுக்கு நன்மை பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பூமி. அப்புறம் அடுத்தது என்ன சொல்லுங்க? அவர் என்ன சொல்றார்? இந்த காற்று, இந்த காற்று உடலுக்கு உள்ளேயும் இருக்கு, வெளியிலயும் இருக்கு. இந்த உடலுக்கு உள்ள இருக்கிற காற்று இல்லை என்றால் இது உடல் அல்ல, சடலம். அப்ப அந்த காற்று கண்ணுக்கு தெரியுதா? இப்ப உயிர் எப்படி இருக்குன்னு தெரியுமா? உடல் தெரியுது, கை இருக்கு, காது இருக்கு, கண்ணு இருக்கு. உயிருக்கு நிறமோ வண்ணமோ இருக்கோ? ஒண்ணும் இல்லை. ஆனா அது உள்ள இருக்கும் வரைக்கும் இந்த உடலுக்கு என்ன? பொருள் மீது ஆசை, பேராசை, கோபம், எல்லா விதமான உணர்வுகளும் இருக்கு. அந்த காற்று மட்டும் வெளியே போய்விட்டால் கண்ணுக்கு தெரியாத அந்த சூக்ஷ்மமாக இருக்கிற அந்த காற்று தான் ஆத்மா அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சது. ஒரு மனுஷன் அந்த ஒரு இவ்வளோண்டு காத்து உள்ள இல்லைன்னா அவன் இல்லை. அதை நான் புரிந்து கொண்டேன். ஆக இந்த காற்று ஆன்மாவாக ஒருவனுடைய உடலில் இருக்கிறது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுட்டேன். ஆஹா, அடுத்த குரு யாரு அப்படின்னு கேட்ட பொழுது ஆகாயம். இந்த ஆகாயம் பரந்து விரிந்து இருக்கிறது, யாராலையும் கிட்ட போக முடியாது, ஆனா இங்க இருந்து பார்க்க முடியும். இந்த ஆகாயத்திற்கு ஒரு எல்லையே கிடையாது. இந்த ஆகாயத்திலிருந்து மழையும் பொழிகிறது, இந்த ஆகாயத்திலிருந்து வெயிலும் அடிக்கிறது. இந்த ஆகாயம் இல்லை என்றால் நமக்கு வாழ்க்கையே இல்லை. அது எப்படி அப்படின்னு கேட்டாக்க, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா அண்டகோளங்களும் சுத்துறது இந்த ஆகாசத்துலதான். இந்த ஆகாசம் ஆன்மாவை போன்றது, யாராலும் தொட முடியாது, அதை விட விரிக்க முடியாது, அதை குறுக்க முடியாது. ஆன்மா உனக்குள் இருக்கு, இந்த ஆன்மாவும் இந்த ஆகாசமும் ஒன்றுதான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னார். அப்புறம் தண்ணீர், தண்ணீருக்குன்னு ஒரு தனி நிறம் கிடையாது. நம்ம எந்த பொருளை சேர்க்கிறோமோ அந்த நிறம் வரும். தண்ணீருக்கு நிறம் கிடையாது. உருவம் இருக்கா? ஒரு சதுரமான பாத்திரத்துல வச்சா சதுரமா தெரியும், ஒரு அண்டால வச்சாக்கா உருண்டையா தெரியும். எந்த பாத்திரம் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புலதான் அதுக்கு உருவமே தவிர அதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் ஒரு இடத்துல தேங்கி இருக்காது, பள்ளத்தை பார்த்தால் அது ஓடிவிடும். ஆக நிலையற்ற வாழ்க்கையில் நிர்குணமாக இருக்க வேண்டும். இந்த தண்ணீருக்கு எப்படி நிறம் கிடையாதோ, குணம் கிடையாதோ, ஒண்ணுமே கிடையாது அதுக்கு. நாம எதை சேர்க்கிறோமோ, செம்மண் தரையில இருந்தாக்கா அந்த தண்ணி கொஞ்சம் சேப்பா இருக்கும், கடுப்பா இருக்கும் சாப்பிடுறதுக்கு. மற்றபடி தண்ணீர் வந்து பரிசுத்தமானது. அது போலதான் ஆத்மா. ஆக எனக்கு வந்து தண்ணீரை பார்த்து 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 நான் என்ன கத்துக்கொண்டேன், உனக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்மாவுக்கு எந்தவித நிறமோ உருவமோ ஒண்ணுமே கிடையாது. ஆனா அது இருக்கிறதுனாலதான் நீ இருக்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுட்டேன். அப்புறம் அக்னி, இந்த அக்னிக்கு ஒரு பேராசை. எப்படி எல்லாத்தையும் வேணும், நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுடணும். இப்ப ஒரு பொருள்ல தீ பற்றித்துன்னா அந்த பொருளோட வடிவத்திலேயே அது எரிந்து அதை கருக்கி விடும். யோசனை பண்ணி பாருங்க. இப்போ ஒரு நாற்காலியில தீ பத்திக்குதுன்னா தீ தனியா அதுக்கு ஒரு உருவம் இருக்காது, அந்த நாற்காலியோட சேர்ந்து எரியும். அந்த நாற்காலி போலவே எரிந்து அதை கரியாக்கி பொடி பொடி ஆக்கி விடும். அது போல இந்த அக்னியானது அது எதையும் பார்க்காது, இதை எரிக்கலாமா இதை எரிக்க கூடாதெல்லாம் பார்க்காது, அதுகிட்ட எது வந்தாலும் சுவாகா. அது போல எந்த ஒரு தீய எண்ணமோ அல்லது உனக்கு குணங்களில் மாறுபாடு இருந்தாலும் அதை ஒரு நல்ல ஒரு இறைவனாகிய அந்த பரம்பொருளை மனசுல நிறுத்திண்டா இதெல்லாம் எரிக்கப்பட்டு விடும். எரிக்கப்பட்டு நீ புடம் போட்டவனாக ஆகிவிடுவாய். அப்படிங்கிறதுனால எனக்கு அக்னி கத்து கொடுத்த பாடம் தீமையெல்லாம் எரிஞ்சு நீ நீயாக இருக்க வேண்டும். அந்த நீ என்பது ஆத்மா. அந்த ஆத்மா யாரு? பரம்பொருள். பரம்பொருள் ஒவ்வொருவருக்குடைய எல்லாருடைய உள்ளேயும் இருக்கிறான். ஆனா அவனை நீ உணரணும். உயிர் இருக்குன்னு நமக்கு தெரியுது, ஆனா அந்த உயிர் தான் இறைவன்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த இறைவன் இங்க இருந்து போயிட்டான்னாக்கா நாம இல்லை அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு கேட்ட உடனே இப்பதான் அவனுக்கு புரியுறது. ஓ, பூமியிலிருந்து மண் சொல்லி கொடுத்த பாடம், விண் சொல்லி கொடுத்த பாடம், காற்று, நெருப்பு, நீர், இப்படி பஞ்சபூதங்களிடமிருந்தும் நீங்க இவ்வளவு கத்துக்கிட்டீங்களா? அப்புறம் இந்த 24 பேர்ல இப்ப 5 தானே ஆயிருக்கு அப்படின்ன பொழுது இன்னும் இருக்குப்பா. ஒரு மாடப்புறா என்ன பண்ணித்தான், தன்னுடைய பொண்டாட்டி குழந்தைகளோட ஒரு மரத்துல கூடு கட்டிட்டு சந்தோஷமா இருந்துதான். அப்ப ஒரு வேடன் என்ன பண்ணிருக்கான், ஒரு வலைய விரிச்சு இந்த தானியங்கள் எல்லாம் போட்டான். அப்ப அந்த குஞ்சுகள் ரெண்டும் என்ன பண்ணித்தான், அடாடா இங்க என்னமோ சாப்பிடறதுக்கு இருக்கே. அப்ப அம்மா சொல்றதான், இரு நான் கொண்டு வந்து தரேங்கிறதுக்குள்ள ரெண்டும் அந்த வலையில வந்து, அதாவது ரொம்ப வளர்ந்துட்டோம்னு இப்ப நம்ம குழந்தைங்க எல்லாம் பண்றாங்களே அந்த மாதிரி, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அது அங்க போய் அந்த தானியங்களை சாப்பிட முற்படும் பொழுது அந்த வேடனுடைய வலையில் கால் மாட்டிக்குது. அதுகெல்லாம் தவிக்கிறத பார்த்துட்டு அம்மா புறா என்ன செய்யுது, அதுவும் வந்து ஐயோ என் குழந்தைகளை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்த உடனேவே வேடன் தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கான். நம்ம இந்த ரெண்டு குஞ்சு தான் கிடைச்சதுன்னு பார்த்தோம், இப்ப அம்மாவும் வந்துடுச்சு, ஆக மொத்தம் 3 பறவை, 3 மாடப்புறாவையும் எடுத்துன்னு போலாங்கிற போது அந்த ஆண் புறா பறந்து வந்து தன்னுடைய குடும்பத்தினர் இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு போது அதுவும் வந்துடுச்சான். அவன் பார்த்தானா எனக்கு நல்லதா போச்சு, வா வா எல்லாரையும் எடுத்துன்னு போறேன்னு சொல்லிட்டு 4 பேரையும் எடுத்துன்னு போயிட்டான். இப்ப நீ இந்த சம்சாரம் என்கிற சுழலில் மாட்டாமல் அவரவர் கர்மா அது அவரவருக்கு நடக்க வேண்டியதுன்னு நீ ஒதுங்கி இல்லை. ஏன்னா மாடப்புறாக்கு அத்தனை மூளை கிடையாது, மனிதனுக்கு அது அல்ல. உன் குடும்பத்துக்கு நடந்து விட்டா எனக்கே ஆயிடுத்து அப்படியெல்லாம் நீங்க நினைக்கவே வேண்டாம். அவங்க அவங்க வாங்கிட்டு வந்த வரம் அது எப்படி நடக்குமோ, இப்ப அவனுக்கு அது நடக்குதா நடக்கட்டும், உன் மனைவிக்கு அது நடக்குதா நடக்கட்டும், நீ தனி. ஆனால் குடும்பம்ங்கிற ஒரு பந்தத்துல இருந்தாலும் நீ தனியானவன், உன்னுடைய ஆத்மா வேறு நீ வேறு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, இந்த மலைப்பாம்பு இருக்கே அது கூட என்னோட குரு. அது எப்படி மலைப்பாம்பு உங்களுக்கு எப்படி குருவாகும் அப்படின்ன பொழுது, மலைப்பாம்பு எங்கேயும் போய் இரை தேடாது, அது பாட்டு இருந்த இடத்துல சுருட்டி படுத்துட்டு இருக்கும். ஆனா அங்க ஒரு மானோ இல்ல ஒரு சின்ன ஒரு விலங்கினமோ ஏதோ ஒரு வந்ததுன்னாக்கா என்ன பண்ணும், அப்படியே பிடிச்சிரும். பிடிச்சு என்ன பண்ணும், முழுங்கிடும். முழுங்கின பிறகு அதுக்கு தன்னால ஜீரணமாகுமா? ஆகாது. ஒரு மானை முழுங்கிடுச்சுன்னா அது எப்படி ஜீரணமாகும்? இது உடனே மெதுவா எந்த மரத்தடியில படுத்துட்டு இருக்கோ அந்த மரத்திலேயே மேல போய் கிளையில போய் உடம்ப முறுக்கிக்கும். சர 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 சரன்னு அந்த மானோட எலும்பெல்லாம் நொறுங்கி இதுக்கு ஜீரணமாயிடும். அப்புறம் ஒரு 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 வாரத்துக்கு பசிக்காதா இருக்கும். நான் இப்ப இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டேன்னாக்கா, நீ உணவை தேடி நீ ஓடாதே, உனக்குன்னு விதிக்கப்பட்ட அந்த உணவு எங்க இருந்தோ வரும். ஒண்ணும் இல்லாட்டா நீ மரத்தடியில உட்காந்துரு, உனக்கு ஒரு பழம் விழுமா இருக்கும். நீ ஏன் அதை தேடி ஓடி ஐயோ நான் தான் சேர்க்கணும், எனக்கு சாப்பாடு வேணும், ஏன் இந்த மலைப்பாம்பை போல நீ இரேன் அப்படின்னு நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு அந்த யது கிட்ட அந்த அவதூத்தர் சொன்னாராம். இது மட்டும் இல்ல, மொத்தம் 24 இப்ப எவ்வளவு ஆயிருக்கு, பாக்கியெல்லாம் நாளைக்கு சொல்றேன்.